புடலங்காய் யாருக்கு பிடிக்கலன்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு இப்படி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக அதை விரும்பி சாப்பிடுவாங்க. இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். Hi, welcome back to my channel Whisk and Wonder by Glory. நான் இதுக்கு ஒரு புடலங்காய் எடுத்திருக்கேன். இதை நான் லைட்டாக தோலை எடுத்துக்கிறேன், ஏன்னா எனக்கு கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. சாஃப்டாக இருந்தால் எடுக்க வேண்டாம். தோலை எடுத்துட்டு கழுவிட்டு விதையெல்லாம் எடுத்துட்டு நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது பழைய காலத்து ரெசிபி. இப்போது இதுக்கு நான் இதெல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போது வெங்காயம் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். நம்ம தக்காளி இதுக்கு கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு தக்காளியும் கட் பண்ணி வச்சுட்டேன் எல்லாத்தையுமே. இப்போது இதுக்கு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கிட்ட பாசிப்பருப்பை வறுத்துட்டு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் காய வச்சுக்கலாம். இதுக்கு பட்டை, கல்பாசிப்பூ, அன்னாசிப்பூ, சோம்பு, வெந்தயம் போட்டு தாளிச்சிக்கலாம். இது கிட்டத்தட்ட நான்வெஜ் குழம்பு மாதிரியே தான் இருக்கும். அதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துருக்கேன். ஆனால் இந்த ஸ்டேஜில் ஒரு அஞ்சாறு பல் பூண்டை இடிச்சிட்டு சேர்க்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதுக்கு வேண்டாம். நான் தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் சேர்த்துருக்கேன். நீங்கள் வெங்காயம் போடும்போதே அந்த பூண்டையும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கணும். இல்லை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். இப்போது வதங்கினதுக்கப்புறம் ரொம்ப தக்காளி உடஞ்சி வதங்க வேண்டாம். இப்போ நம்ம புடலங்காயும் அதோடு சேர்த்து போட்டு வதக்கிக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு காரம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கணும். அதனால் மிளகாய்த்தூள் கம்மியாகவும் மல்லித்தூள் அதை விட ஒரு மடங்கு ஜாஸ்தியாகவும் எடுத்திருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் தூள். இதில் இந்த குழம்புல வந்து மல்லித்தூள் வந்து அதிகமாக இருக்கணும். காரம் சாப்பிடாதவங்களுக்கு இந்த குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு அம்மா கொஞ்சம் நேரம் மூடி போட்டு லோ ஃப்ளேமில் விட்டுடலாம். அப்போ தான் அந்த புடலங்காயில் நல்லா அந்த மசாலா போய் சேரும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நம்ம வதக்கியாச்சு. இப்போ இது மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அந்தளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது அதுக்கப்புறம் நான் ஒரு அரை மூடி தேங்காவை ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு கூடையும் அரை டீஸ்பூன் மிளகு கூடையும் அரைச்செடுத்து வச்சுக்கிறேன். இப்போது குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
இப்போ இதை நம்ம கொஞ்சம் ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் புடலங்காய் சாஃப்டாக வேகிற வரைக்கும் வேக வைக்கலாம். இப்போது புடலங்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பு, அரைச்ச தேங்காய் விழுது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம எல்லாத்தையும் செக் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் போட்டுக்கலாம். இப்போது நல்லா கொதிக்கட்டும். இதுக்கு தேவையான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி லேசாக கொதிக்கணும், ரொம்ப தள தளன்னு கொதிக்க விட வேண்டாம். இப்போ நம்ம குழம்பு ரெடி ஆயிருச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம சூப்பரான புடலங்காய் பொரிச்ச குழம்பு என்னோடய ஸ்டைலில் ரெடி ஆயிருச்சு. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.